Puthaga Pithanukku வருக. நான் முகமது ஃபிர்தோஸ். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். நேற்று பேஞ்ச மழை இன்னைக்கு வரைக்கும் நிற்காம பேஞ்சிக்கிட்டே இருக்குது. எல்லா இடத்துலையும் அங்கங்கே தண்ணி தேங்கி இருக்குது, அங்கங்கே ஆழம் இருக்குது. திருநெல்வேலி மேலப்பாளையம் எடுத்துக்கிட்டோன்னா ஒவ்வொரு வீட்லேயும் தண்ணி புகுந்துருக்கு. எல்லோரும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. பவர் வேற இல்லை. இந்த நேரத்தில் சில இயக்கங்கள் உதவி பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. அதே நேரத்தில் அத்தியாவசிய தேவையை தவிர்த்து மற்ற நேரத்தில் யாரும் வெளியே போகாதீங்க. அங்கங்கே தண்ணி தேங்கியிருக்கு, எங்கே கரண்ட் ஒயர் கட்டாயிருக்குன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அப்படி போகிறா இருந்தனா கையில் ஒரு குச்சியை வச்சுக்கோங்க. எந்த இடத்துல சாக்கடை இருக்குது, எந்த இடத்துல குழி இருக்குன்னு தெரியாது. இன்னும் ரெண்டு நாளைக்கு மழை நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாரும் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வீட்டு செவுத்துல ஏதாவது கீறல் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா அதை நல்லா கவனிங்க. எதுவும் மதில் செவுரு விழுந்துடாம, அதனால் அதை ஜாக்கிரதையாக பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. முக்கியமான சாமான், அதாவது முக்கியமான ஃபைலு, ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளே தண்ணி புகுந்துருச்சுன்னா அதை பத்திரப்படுத்த பாருங்க. அதுக்கப்புறம் வேற எதையாவது பத்திரப்படுத்திக்கலாம். அத்தியாவசிய தேவையை மட்டும் இப்போ அத்தியாவசியமான பொருட்களை மட்டும் இப்போ பத்திரப்படுத்துங்க. எல்லா பொருளையும் பத்திரப்படுத்துறேன்னு சொல்லி வழுக்கி கிழுக்கி விழுந்துடாதீங்க. பக்கத்து தெருவில் அப்படிதான் ஒரு ஒரு லேடி கீழே விழுந்துட்டாங்க. அதனால ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. நிறைய இயக்கங்களும் நிறைய ட்ரஸ்ட்டும் உதவி பண்ணிட்டு இருக்கு. அவங்களோட நம்பர் கூட அந்தந்த தெருவில் உள்ள குழுமம் வாட்ஸ்அப் குழுமத்துக்கு வந்திருக்கும். அதை தொடர்பு கொண்டு உங்களோட தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சுக்கோங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எங்கேயும் வெளியே போயிடாதீங்க. எங்கே கரண்ட் கம்பி அத்து கிடக்குது என்ன ஏதுன்னு தெரில. இப்போ வரைக்கும் பவர் கட் பண்ணியிருக்கனால பிரச்சனை இல்லை. அதனால் சொல்கிறேன், எல்லாரும் ஜாக்கிரதையாக இருந்துங்க. நன்றி.